அபூர்வ ராகங்கள் திரைப்படம் மூலமாக தமிழ் திரையுலகுக்கு வில்லனாக அறிமுகமானவர் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். இதனைத் தொடர்ந்து நடிகராக உருமாறி நடிகராக தற்போது வரை முன்னணி நடிகராக அங்கம் வகித்து வருகிறார். சோ இவர் பாத்தீங்கன்னா இவர் பண்ண ஓரிரு திரைப்படங்கள்ல தயாரிப்பாளராகவும் தன்னை பிரதிபலித்திருக்கிறார். அதுல குறிப்பிட்ட ஒரு திரைப்படம் தான் வள்ளி திரைப்படம். கிட்டத்தட்ட இந்திய மொழிகள்ல மட்டும் நூத்தி எழுபது திரைப்படங்கள் அப்படிங்கிறது ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. சோ இந்த வள்ளி திரைப்படம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான ஒரு திரைப்படம். ரஜினி ஆர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு பதாகை மூலமா ரஜினி அவர்களுடைய தயாரிப்பு மூலியமா இந்த திரைப்படம் அப்படிங்கிறது வெளியாச்சு. சோ இந்த திரைப்படத்தை பாத்தீங்கன்னா கே நட்ராஜ் அவர்கள் தான் இயக்கியிருந்தாரு. மேலும் இந்த திரைப்படத்துல பாத்தீங்கன்னா பிரியா ராமன், ஹரிராஜ், சஞ்சய், அலெக்ஸ் போன்ற பலர் பாத்தீங்கன்னா நடிகர்களாக அறிமுகமானாங்க. சோ அது மட்டும் இல்லாம வீரையன் அப்படிங்கிற ஒரு கேமியோ ரோலை இதுல ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணியிருந்தாரு. சோ இந்த கேமியோ, இந்த கௌரவ ரோல் அப்படிங்கிறது மிக நீண்ட ரோலாக இருந்தது. மேலும் இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த திரைப்படத்துல இசையமைப்பாளராக பணியாற்றியிருந்தாரு. குறிப்பாக என்னுள்ளே என்னுள்ளே ஒரு மின்னல் எழும் நேரம் அந்த திரை அந்த பாடல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல ஹிட் கொடுத்தது. தற்போது வரை ஹிட் கொடுக்கக்கூடிய ஒரு பாடலாக இருந்து வருகிறது. இந்த அளவிற்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நீண்ட ஒரு கௌரவ ரோல் பண்ணியிருக்காரு. நிறைய நடிகர்கள் இந்த திரைப்படத்துல அறிமுகமாயிருக்கிறாங்க. இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்திருக்கிறாரு. இருப்பினும் இந்த திரைப்படம் அப்படிங்கிறது வெள்ளித்திரையில அந்த அளவிற்கு ஹிட் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். பாடல்கள் மட்டும்தான் தற்போது வரை ஹிட் கொடுத்து வருகிறது. படம் அப்படிங்கிறது பெரிய அளவுல பாக்ஸ் ஆபீஸ்ல இடம்பெறல அப்படின்னு தான் சொல்லணும்.